கத்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஸ்தோத்ரம் அப்பா இயேசுவை உமை துதிக்கிறோம் இந்த காலை வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் தேங்க் யூ ஜீ சஸ் தேங்க் யூ ஜீ சஸ் நன்றி அப்பா நன்றி ஆண்டவரே நன்றி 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 அப்பா அலலூயம் ஸ்தோத்திரம் இயேசுவின் ரத்தம் ஜெயம் இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்ரம் கரம்பீடி தென்னை அடி நடுத்தும் கண்மணி போ നടത്തി നടത്തിച്ചെല്ലും കരപ്പീടിത്ത வழி ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம் லெட்ஸ் லெட்னோ பைபிள்ஸ் டு ஐசையா சாப்டர் ஃபார்ட்டி அண்ட் வேர்ஸ் இலவன் மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்பார் ஆட்டு குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியில் சுமந்து கரவலாடுகளை மெதுவாக நடத்துவார் மெதுவாய் நடத்துவார் he shall feed his flock like a shepherd he shall gather the lambs with his arm and carry them in his bosom and shall gently lead those that are with young amen நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது இயேசுவே அதை சொன்னார் யோவான் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் நானே நல்ல மெய்ப்பன் நல்ல மெய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் ஜான் 10 and வர்ஸ் இலவன் I am the good shepherd and the, the, good shepherd giveth his life for the sheep. Amen. Meipan meipanai போல தமது மந்தையை meipar அவர் கரவல் ஆடுகளை நடத்துவார் ஒவ்வொரு ஆடுகள் ஆடுல வந்து வளர்ந்த ஆடுகள் இருக்கு நடுநிலைமையான ஆடுகள் சிறிய சின்ன ஆடுகள்லாம் இருக்கு கரவல் ஆடுகள் ஆடுகளை மெதுவாக நடத்த வேண்டும் இட் இஸ் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஷீப் டேஞ்சர் ஒரு மெய்ப்பனை போல தேவன் நம்மை நடத்துகிறார் மெய்ப்பனை போல தமது மந்தை அவர் மெய்ப்பா சங்கீதம் இருபத்தி மூன்று நமக்கு தெரிந்தது த லார்ட் இஸ் மை ஷெப்பர் ஐ ஷெல் நாட் வாண்ட் ஹி மேக் மீ டு லை டவுன் இன் கிரீன்ஸ் த ஸ்டில் வாட்டர்ஸ்

நியர் டு ஹிஸ் ஹார்ட் வை பிகாஸ் becomes தே and அண்ட் and அண்ட் shepherd நேச்சுரல்லி டேக்ஸ் இட் இன் ஹிஸ் ஆம்ஸ் அண்ட் கேரிஸ் இட் பெரிய வளர்ந்த ஆடுகள் ஆட்டு நடக்கிறது போல இந்த சின்ன கரவல் ஆடுகள் ஆட்டு குட்டிகளால் நடக்க முடியாது ஸோ தே பிகம் வியரி அண்ட் எக்ஸாஸ்டட் அந்த வேளையில் அந்த மேய்பெண் என்ன பண்ணுறாரு அந்த சின்ன ஆடுகளுடைய நிலைமையை அவர் அறிந்து அவர் என்ன பண்றாரு அவர் ஆடுகளை அறிந்திருக்கிறார் ஆடுகளுடைய நிலைமையை அறிந்திருக்கிறார் ஆடுகளுடைய பெயரை அறிந்திருக்கிறார் ஆடுகளுடைய நேச்சரை அறிந்திருக்கிறார் சுபாவத்தை கூட ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மெய்ப்பதற்கு Parisutta Avi Vaita Mande Murvadim Kuritum Rangal Acts 2028. Take heed therefore unto yourself and to all the flock over the which the Holy Ghost hath made you overseers to feed the church of God which He hath purchased with His own blood. Amen. Why the shepherd is having so much compassion towards the flock? The church is compared to the flock. and and the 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 lord is compared to be the shepherd but he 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 has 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 appointed overseers and they, he has purchased the flock. He has purchased flock அண்ட் தார்ட் கம்பேர்ட் ஓன் பிளட் சுய ரத்தத்தை சிந்தி இந்த மந்தையை இந்த avar சம்பாதித்திருக்கிறார் தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது வி ஆல்சோ ரீட் அபவுட் இட் இன் ஹீப்ரூஸ் தேர்ட்டீன் அண்ட் வேர்ஸ் டுவெண்ட்டி எபிரேய பதிமூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் Now the God of peace that brought again from the dead our Lord Jesus, அவருடைய நெத்திய உடன்படிக்கை என்று சொல்லி பார்க்கிறோம் அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டார் என்று பார்க்கிறோம் ஆதியமத்திலே முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கிலே யாக்கோபு ஏசா அவர்களுடைய சந்திப்பின் அந்த நேரத்திலே யாக்கோபு ஒரு மேப்பண்ணுடைய குணாதிசயத்தை அவர் அங்கு வெளிப்படுத்துகிறதே நம்ம பார்க்கிறோம் பதிமூன்று பதினான்கு அதற்கு அவன் ஏசா சொல்றாரு வா நீ என் கூட வா என்னோட சேர்ந்து வா அப்படின்னு சொல்லும்பொழுது யாக்கோபு சொல்றாரு பன்னிரெண்டாவது பின்பு அவன் நான் புறப்பட்டு போவோம் வா நான் உனக்கு முன் நடப்பேன் அப்படின்னு ஏசா சொல்றாங்க அதற்கு யாக்கோபுடைய ரிப்ளை வி ஆர் ரீடிங் த ரிப்ளை ஆஃப் ஜேக்கப் டு ஈசா என் வர்சஸ் தேர்ட்டீன் அண்ட் ஃபோர்டீன் அதற்கு அவன் பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும் கரவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும் அவைகளை ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தை எல்லாம் மாண்டு போம் என் ஆண்டவனாகிய ஆகிய நீர் உமது அடியானுக்கு முன்னே போம் நான் சேருக்கு என் ஆண்டவனிடத்தில் வருமளவும் எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால்நடைக்கும் பிள்ளைகளின் கால்நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவைகளை நடத்தி கொண்டு வருகிறேன் என்றான் ஃபோர்டீன் and he said then to him my lord knoweth the children are tender and the flocks and herds with young are with me and if men should overdrive them one day all the flock will die let my lord i pray thee pass over before his servant and i will lead on softly according as the cattle that goeth before me and the children be able to endure until i come unto my lord and to saviour here we read about the compassion அவனிடத்தில் ஒரு சில மந்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது குறித்து அவன் அறிவுள்ளவனாக தெளிவுள்ளவனாக அது மாதிரி மனதுருக்கம் உள்ளவனாக அவன் சொல்லுகிறான் எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால் பிள்ளைகளின் கால் நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவைகளை நடத்தி கொண்டு வருகிறேன் ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டு போகும் ஸோ நோஸ் த த பேஸ் ஆஃப் ஷீப் இந்த உலக பிரகாரமாக இருக்கிற ஒரு மேய்ப்பனாகிய யாக்கோபே தன்னுடைய மந்தையை இவ்வளவு கரிசனியோடு நடத்துவாரானால் நம்முடைய தேவன் ஹி இஸ் அ குட் ஷெப்பர்ட் ஹி இஸ் அ கிரேட் ஷெப்பர்ட் பிரதான மேய்ப்பராக இருக்கிறார் அவர் நல்ல மேய்ப்பராக இருக்கிறார் அவர் பெரிய மேய்ப்பராக இருக்கிறார் அவர் நம்மை நிச்சயமாக நடத்துவது நிச்சயமாகவே அவர் நம்மை சரியான பாதையிலே கர்த்த நம்மை நடத்துவார் நம்முடைய பலவீனங்களை அவர் அறிந்திருக்கிறார் அல்லா நம்முடைய பலவீனங்கள் சுமந்திருக்கிறார் ஹி நோஸ் அவர் ஷார்ட் கமிங்ஸ் ஹி நோஸ் அவர் ஃபால்ஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸ் பட் வாட் வி நீட் டு டூ இஸ் நீட் டு ஜஸ்ட் சப்ஜெக்ட் டு ஹிஸ் கண்ட்ரோல் அவருடைய அந்த வழிநடத்தலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்படி ஒப்பு பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார் ஸ்தோத்திரம் அப்பா உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அன்பிற்காக ஸ்தோத்திரம் அப்பா எங்களுக்கு நடக்க முடியாத நேரங்கள் அந்த ஒரே அப்பா கடந்த வருடங்களிலே கர்த்தாவே அப்படிப்பட்ட நேரங்களிலே எங்களை தூக்கி சுமந்து வந்ததுனால்தான் நாங்கள் ஆண்டவரே இந்த வருடத்தையே எங்களால் காண முடிந்ததப்பா இயேசுவே நாங்கள் உண்மை துதிக்கிறோம் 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 தெர்ஆர் தெர் ஆர் ஸோ மெனி பீப்புள் ஹூ கான்ட் யூவன் ரைஸ் அப் டு சி த நெக்ஸ்ட் டே அடுத்த நாளை கூட காண முடியாமல் ஹவு டு கெட்லாங் அப்படி ஆண்டவரே ஒரே ஸ்தூத்திரம் அப்பா வேதனையோடு இருந்த சந்தர்ப்பங்களிலிருந்து கர்த்தாவைகளை மீட்டு கொண்டு வந்து ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் நடந்து வந்த இந்த வழிகளிலெல்லாம் உங்களை சுமந்து கொண்டு வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று உபாகமத்திலே நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா ஆமாப்பா இயேசுவே அப்பா ஒரு மந்தையை எப்படி அந்த மெய்ப்பன் அந்த ஆடுகளை மடியில் சுமந்து கொண்டு வருகிறாரோ ஆட்டுக்குட்டிகளை சுமந்து கொண்டு வருகிறாரோ அது போல கர்த்தாவே அப்பா நீங்கள் எங்களை வந்து ஆண்டவரே சுமந்து கொண்டு வந்த தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா எப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே அப்பா கோலும் தடியும் எங்களை தேற்றத்தக்கதாக உம்முடைய ஆளுகைக்குள்ளாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு முழுவலமே விட பர்சுத்தன் நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதி குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ